அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. 1000 நூல்கள் இருந்தாலும் ஐயன் வள்ளுவனின் திருக்குறளானது எங்கும் ஒலிக்க காரணம் ஜாதியையோ இனத்தையோ மதத்தையோ கருதாமல் நாடு கடந்து மொழி கடந்து நடைமுறையோடு சென்று நடுநிலையோடு நின்று வழங்குகின்றது திருக்குறள். வள்ளுவன் மாண்டு விடுவதில்லை, மாண்டுவிடவும் போவதில்லை. இவ்வுலகம் உள்ள வரையிலும் இறுதி தமிழனின் மூச்சு என்றென்றும் நிலைத்திருக்கும். இறுதி தமிழன் உள்ள வரையிலும் இறுதி தமிழனின் மூச்சாலும் பேச்சாலும் உடையாலும் நடையாலும் குணத்தினாலும் மனத்தினாலும் என்றென்றும் வள்ளுவன் வாழ்ந்து கொண்டே இருப்பான். நேற்று செல்லாமல் போன 2000 ரூபாய் நோட்டு அல்ல நம் திருவள்ளுவரின் திருக்குறள். என்றும் செல்லுபடியாகும் தங்க காசு போன்றது திருவள்ளுவனின் திருக்குறளானது. பகரமும் மகரமும் வகரமும் வந்தால் உதடு ஒட்டும். ஆனால் அக்காலத்திலேயே உதடு ஒட்டாமல் திருக்குறள் இயற்றியுள்ளான் நம் ஐயன் வள்ளுவன். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இப்படி திருக்குறள் கூறும்போது உதடே ஒட்டவில்லை. அதாவது துறவு வாழ்க்கையை மேற்கொள்கின்றவனுக்கு இம்மண்ணும் பொன்னும் பெண்ணும் இவ்வுலகத்தில் இருந்து ஒட்டக்கூடாது. உலகத்தையே ஒட்டாதவனுக்கு உதடு எப்படி ஒட்டும் என்று உதடு ஒட்டாமலேயே திருக்குறள் இயற்றியுள்ளான். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றிவிடற்கு என்று 6 முறை பற்று என்னும் சொல் வந்தும் ஒவ்வொரு பற்று என்னும் சொல்லுக்கும் வெவ்வேறு பொருளை அமைத்துள்ளான் திருவள்ளுவன். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்ற குறளில் நெடில் எழுத்துக்களே பங்கு பெறவில்லை. அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடித்தான் என் வள்ளுவன் திருவள்ளுவன். எட்டு திக்கும் தமிழனின் பெருமை என்றும் விண்ணை முட்டும் தமிழ் தமிழனென்றே முரசு கொட்டும். அனைவருக்கும் இனிய திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள் என கூறி முடித்து விடாமல் தினம்தோறும் ஒரு திருக்குறளையாவது படியுங்கள். வாழ்வில் எதனையும் தேடி அகப்படாவிட்டால் வள்ளுவனின் அடிகளில் தேடுங்கள், அகப்படும். இவ்வுலகத்தில் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்பது எப்படி நமக்கு பொதுவானதோ அதனை போன்று பொதுவானதே வள்ளுவன் எழுதிய திருக்குறளானது. நன்றி, வணக்கம்.